வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இந்த மாதம், அதாவது July 2025, சிங்கப்பூரர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான மாதம் அது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வருமானம் வருது. கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, SG 60 அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது சிங்கப்பூர் 60. இது வந்து சிங்கப்பூர் வந்து 1965இல் தான் உருவாச்சு. ஸோ இப்போ 60 இயர்ஸ் ஆகுது, 60 வருஷம் ஆகுது. இப்போ அதை கொண்டாடுற வகையில் SG 60 அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதன்படி வந்து ஒவ்வொரு சிங்கப்பூரருக்கும் $600 கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சிங்கப்பூரருக்கும் 600 சிங்கப்பூர் டாலர்ஸ் கொடுக்குறாங்க. வவுச்சர் ஃபார்மில் கொடுக்குறாங்க, கேஷ் கிடையாது. இதே நீங்கள் வந்து மூத்த குடிமகளாக இருந்தால், அதாவது ஒரு 60 வயசை கடந்தவராக இருந்தால் $80, $800 உண்டு, $800. ஸோ இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அபோவ் 60 ரெண்டு பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் 800 800 1600 ஆச்சு. இப்போ ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, above 21 but below 60 அப்படின்னா அவங்களுக்கு வந்து 600 600 1200. ஸோ மொத்தம் வந்து $2800 வருது இந்த மாதம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பூரா நிறைய 2-3 தடவை கொடுத்துருக்காங்க. ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு $300 இதே மாதிரி கொடுத்தாங்க. சிடிசி வவுச்சர் அப்படிங்கிற பேரில் Jan 2025 $300 கொடுத்தாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஃபேமிலிக்கு தான், பர் ஃபேமிலி $300. அதே மாதிரி மே மாதம் பார்த்தீங்கன்னா $500 கொடுத்தாங்க. அதுவும் பர் ஃபேமிலி $500, ஒவ்வொருத்தருக்கும் கிடையாது. ஸோ இதுவும் எல்லாமே வந்து வவுச்சர் தான். ஸோ இப்போ கொடுத்தது இந்த $600 அண்ட் $800 இருக்கு இல்லையா, அதுவும் வந்து வவுச்சர் தான். அதை வந்து எப்படின்னா எலக்ட்ரானிக் வவுச்சர், இ வவுச்சர்னு சொல்லுவோம். ஆன்லைனில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். gov.sg அப்படிங்கிற இதில் போயிட்டு ரிடீம்னு ஒன்று இருக்குது, இல்லையா நீங்கள் SG 60 அப்படின்னு ஒன்று இருக்குது. அது போட்டிங்கன்னா அதுவே காமிச்சிரும். அதுலேருந்து சிங் பாஸ்ன்னு ஒன்று இருக்குது நமக்கு. அதை யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அதை டவுன்லோட் பண்ணோம்னா அந்த வவுச்சர்லாம் நம்ம வசத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ $600 இருக்குன்னு வைங்களேன், அதில் வந்து நிறையா டினாமினேஷன் கொடுப்பாங்க. $10 வவுச்சர் நிறையா இருக்கும், $5 வவுச்சர் நிறையா இருக்கும், அப்புறம் $2 வவுச்சர் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் கடைங்களில் போனீங்கன்னா எதாவது வாங்குறீங்க, அப்போது வந்து நீங்கள் இந்த சிடிசி வவுச்சர் யூஸ் பண்ணுறேன், இல்லை SG 60 voucher use பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒத்துப்பாங்க. அதாவது சில கடைகளில் வந்து போர்டு போட்டிருப்பாங்க, சிடிசி வவுச்சர் அக்செப்டட் அப்படின்னு. அந்த மாதிரி கிடையாது, ஒத்துக்கிறாங்களான்னு நீ கேட்டுட்டு தான் அவன் போகணும் அங்கே. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வவுச்சரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது $15 ஆகுதுன்னு வைங்களேன், ஒரு $10 நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், அப்புறம் ஒரு $5 ஓப்பன் பண்ணலாம்.
ஸோ மொத்தம் வந்து $15 ஆகிடும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஷோ வவுச்சர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது போட்டிங்கன்னா அந்த $15னு ஒரு வவுச்சருக்கான QR கோடை காட்டும். அதை நீங்கள் கடைக்காரங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிடுவாங்க. ஸோ $15 அவங்களுக்கு போயிடும். உங்களுதுல வந்து ரிடீம்டு அப்படின்னு ஒரு இது வந்துடும். ஸோ இதில் வந்து அவங்க சில்லறை கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு $15.90 ஆகுதுன்னு வைங்களேன். அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு $10 ஒரு $5 கொடுக்கணும். மீதிக்கு வந்து நீங்கள் கேஷாக கொடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இன்னொரு $2 கொடுத்தீங்கன்னா 10, 15, 17 ஆகிடும். ஸோ அவங்க வந்து சில்லறை கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். இதே தான் அந்த முதல்ல கொடுத்தாங்களே ஜான்வரியில் கொடுத்த வவுச்சரு, இப்போது மே மாதம் கொடுத்த வவுச்சர், அதுக்கும் இதே இதுதான். ஸோ இப்போ இந்த மாதம் கொடுத்த வவுச்சர் வந்து 31 December 2026 வரைக்கும் வேலிடு. ஸோ நீங்கள் வந்து எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் ஒரு $50 வர்ற மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்பேரிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது it will last until December 2026. இது சில சிங்கப்பூரர்கள் வந்து வெளிநாட்டில் தங்கியிருப்பாங்க. அதாவது மேபி ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஸ்டடி பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அவங்களுக்கும் எலிஜிபிள் இது. அவங்களும் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அவங்க வந்து அதை சிங்கப்பூருக்கு வந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். அங்கேருந்து யூஸ் பண்ண முடியாது. சிங்கப்பூருக்கு வந்து ஃபிசிக்கலாக கடையில் போய் எதாவது வாங்கினீங்கன்னா அதுக்கு வந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த ஜூலை மாதத்துக்கு வேறு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த வவுச்சர் ஒன்று கொடுக்குறாங்க. $300க்கு எனர்ஜி வவுச்சர்னு உண்டு. அதாவது அது $300 கொடுத்தாங்க. இப்போ இன்னொரு $100 கொடுத்துருக்காங்க, $400 ஆக்கியிருக்காங்க. அது வந்து ஏதாவது இந்த energy saving appliances, electrical appliances வாங்கினீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜு இல்லை வாஷிங் மிஷினு இல்லை அந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரம் வாங்கினீங்கன்னா அதுக்கு வந்து இந்த வவுச்சரை பார்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். If the amount price is more than $400, நீங்கள் இந்த $400க்கு வவுச்சரை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதம், அதாவது July 2025, இன்னும் ரெண்டு நல்ல விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம் இல்லையா, பியூபி சார்ஜஸ்னு, அதில் வந்து ஏதோ ஒரு சர்டன் அமௌண்ட் ரிபேட் கொடுக்குறாங்க. It depends on the size of the house. நீங்கள் 2 பெட்ரூம் ஹவுஸோ, 3 பெட்ரூம் ஹவுஸோ, இல்லை 5 ரூம் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த டவுன் கவுன்சில் ஃபீஸ்னு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் கட்டணும். அதாவது ஹெச்டிபி ஓனர்ஸ் எல்லாருமே அந்த டவுன் கவுன்சில் ஃபீஸ்னு ஒன்று கட்டணும். ஏன்னா அவங்க அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க அவுட் சைடு ஏரியாலாம். ஸோ அதுக்கும் வந்து இந்த மாதம் ரிபேட் கொடுக்குறாங்க. I think 50% ரிபேட்னு நினைக்கிறேன். Again it depends on the size of the house, 50% or 100% கூட இருக்கலாம். ஸோ அதனால் இந்த ஜூலை மாதம் 2025 வந்து ஒரு நல்ல மாதமாக தான் அமைஞ்சிருக்கு சிங்கப்பூரர்களுக்கு.
அதே நேரம் வந்து இது only for Singaporeans, not for foreigners or PRs. அதனால் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருந்தால் மாத்திரம்தான் அவங்களுக்கு எலிஜிபிள் இது. அவங்க உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் தங்கியிருந்தாலும் they can still enjoy it. They can use it only within Singapore. அதாவது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாலேருந்தே வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இலவசங்கள் கொடுக்குற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கீம்ஸ் எல்லாம். அதாவது இந்த கோவிட் வந்தபோது நிறைய பேருக்கு வேலை இழப்பு, அந்த மாதிரி வருமான இழப்பு பாதிப்புகள்லாம் வந்தது. அப்போலேருந்தே வந்து இந்த நிறைய ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அஷூரன்ஸ் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஜிஎஸ்டி ரிலீஃப் அப்படிம்பாங்க, அப்புறம் காஸ்ட் ஆஃப் லிவிங் ரிலீஃப், அந்த மாதிரி நிறைய பேக்கேஜஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 300, 400, 500 அந்த மாதிரி பணம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சில டயத்தில் வந்து ரொக்கமாக கூட க்ரெடிட் பண்ணாங்க பேங்க் அக்கௌண்ட்டில். பட் மோஸ்ட்லி இந்த மாதிரி வவுச்சர் தான் கொடுக்குறாங்க. அதாவது இந்த வவுச்சர் நமக்கு எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, இப்போது இந்த மாதம் கொடுக்குறாங்க இல்லையா $600, அதில் $300 வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதாவது NTUC, Cold Storage, Sheng Siong, Shop and Save, அந்த மாதிரி எதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்னு டெசிக்னேட் ஆகிருக்கோ அங்கே மாத்திரம் தான் இந்த வவுச்சர்ஸ் யூஸ் பண்ண முடியும். அந்த இன்னொரு $300 வவுச்சரை வந்து நீங்கள் வேறு எல்லா கடையிலையும் யூஸ் பண்ணலாம். அதாவது நார்மல் இப்போ இந்த காஃபி ஷாப் இருக்குது, இந்த ஹாக்கர் சென்டர் இருக்குது, அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட ஃபுட் கோர்ட்டு அங்கெல்லாம் கூட யார் யார் அக்செப்ட் பண்ணுவாங்களோ அந்த ஸ்டால்ஸில் நீங்கள் இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் $300. அது தவிர இந்த சாதாரண கடைகள் இருக்கும், அதாவது சூப்பர் மார்க்கெட் இல்லாத சாதாரண ப்ரொவிஷன் ஷாப்போ இல்லை சலூனு எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த மிச்ச $300க்கான வவுச்சரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பர் மார்க்கெட் இல்லாத $300. ஸோ இந்த மாதிரி வகைப்படுத்தி இருக்காங்க. சென்ற வருஷம் அதாவது 2024 தான் புதிய பிரதமராக திரு லாரன்ஸ் வாங் வந்து பதவியேற்றார். அதாவது மே மாதம் 15th 2024 அவர் வந்து பிரதம மந்திரியாக பதவியேற்றார். ஏன்னா திரு லீ சியாங் லூங்குக்கு வந்து மூப்பு அடைஞ்சதுனால அவர் வந்து விலகின்ட்டார், அந்த பதவியிலேருந்து விலகின்ட்டு திரு லாரன்ஸ் வாங்குக்கு கொடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் லாரன்ஸ் வாங் வந்து முதல் தடவையாக எலெக்ஷனை சந்தித்தார். இந்த வருஷம்தான், இந்த 2025 எலெக்ஷனை சந்தித்தார். அதில் வந்து அமோகமான வெற்றி பெற்றுட்டார். பட் லாஸ்ட் இயரே வந்து அவர் இந்த நிறைய ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் எல்லாம் கொடுப்போம், GST relief, assurance package, CDC voucher, அதாவது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் கவுன்சில்னு பேர், சிடிசி வோச்சர், அந்த மாதிரிலாம் கொடுப்போம்னு சொல்லி இது பண்ணியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரி அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டார். அதனால் மக்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இதில் சில பேர் வந்து இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலாக, அதாவது ஆன்லைனில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணணும். அதாவது gov.sg/ SG 60 அந்த மாதிரி வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி சிங்பாஸ் யூஸ் பண்ணி எல்லாம் பண்ணோம். இதில் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாம் ரொம்ப மாடர்னாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இதே சில டைம் பார்த்தீங்கன்னா அந்த வயதானவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளோவா கம்ப்யூட்டர் லிட்ரஸி கிடையாது. அதே மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு திறமை இல்லை. ஸோ அவங்க எப்படி பண்ணலான்னா, இங்கே வந்து சிடி அந்த கம்யூனிட்டி சென்டர்னு ஒன்று இருக்குது, அப்புறம் கம்யூனிட்டி கிளப்புன்னு இருக்குது, அந்தந்த ஏரியாவில் இருக்கும். நீங்கள் அங்கே அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவாங்க. A to Z help பண்ணி அவங்களே உங்களுக்கு வவுச்சரை வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருவாங்க. அதனால் நமக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரியாதே, நமக்கு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதே அப்படின்னு யாருமே கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் அந்த கம்யூனிட்டி கிளப்பு, கம்யூனிட்டி சென்டருக்கு போனீங்கன்னா அவங்க வந்து எல்லா உதவியும் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடைக்கிறதுக்கு. அதனால் இது வந்து மக்களுக்கு, அதாவது $600ங்கிறது பெரிய அமௌண்ட். இப்போ ஒவ்வொரு நபருக்கும், இப்போ வயதானவருக்கு 800. ஸோ ஒவ்வொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா 1600 கிடச்சிரும். ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னா, அபவ் 21 இருந்தாங்கன்னா 600 600 கிடைக்கும். ஸோ மொத்தமாக $2800 கிடைக்கும். இதே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், இப்போ சில குடும்பங்கள் வந்து நலிந்த நிலைமையில் இருக்குது, அதாவது பொருளாதார ரீதியில் கொஞ்சம் நலிவாக இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து இந்த பணமெல்லாம் அப்படியே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இதை வந்து அவங்க they can use it for several months. ஏன்னா அவங்களுடைய வருமானமே யூஸ்வலாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மொத்த குடும்ப வருமானமே 600 அந்த ரேஞ்சில் தான் இருக்கலாம். ஸோ அதில் தான் அவங்க எல்லா இதையும் மீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய தொகை வருதுன்னு வச்சுங்களேன், $2800 வருதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து இதை விட ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்க முடியாது. ஏன்னா they can use it for several months. அதே நேரம் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் இது வந்து ஓரளவு வந்து அவங்களுக்கு அந்த சுமையை குறைக்கும், அந்த ஃபைனான்ஷியல் பேர்டனை வந்து கம்மி பண்ணும். அவங்க ஓரளவு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் எல்லாருமே என்ன பண்ணணும்னா, இதை ஒரேடியாக ஒரே மாதத்தில் யூஸ் பண்ணி செலவழிச்சிடக்கூடாது. இதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 மாதம் 1 இயர் அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா மாதத்துக்கு ஒரு $50 செலவு பண்ணிங்கன்னா $600 ஆச்சு வருஷத்துக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு இதனுடைய முழு பலன் கிடைக்கும். அதாவது சில கடைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தான் வேணும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து ஒரு லாட்டாக ஒரு $100க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு $15 டிஸ்கவுண்ட் தரோம் அப்படி ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்னா ஒரு லாட்டாக வாங்கிடலாம் அமௌண்ட்டை அப்படின்னு.
ஸோ இது என்ன ஆகும்னா, சில பேர் வந்து அதுக்கு ஒரு மாதிரி ஆசைப்பட்டு 100, 150ன்னு அந்த கடையில் வாங்கிடுவாங்க. தேவை இருக்கோ இல்லையோ பொருட்களை வாங்கிடுவாங்க. அதுக்கு ஒரு $10, $12 ரிபேட் கிடைக்கும். ஆனால் இவங்களோட $600 $150 போயிடும். மிச்சம் 450 தான் கையில் இருக்கும். அதனால் அதுக்கெல்லாம் நம்ம விழுந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தேவையான பொருட்களை மாத்திரம்தான் வாங்கணும். என்ன தேவையோ அந்த மாதத்துக்கு என்ன அரிசி, பருப்பு, புளி, சர்க்கரை, இந்த மாதிரி தேங்காய், அந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள், அந்த இதை மாத்திரம் வாங்கலாம். இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது சில இடங்கள்ல இந்த வவுச்சரை நீங்கள் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிகரெட் வாங்கிறது, இல்லை மதுபானம் வாங்கிறது, இல்லை பெட்ரோலு டீசல் வாங்கிறது, அப்புறம் முக்கியமாக வந்து 4D lottery, இதுக்கெல்லாம் not allowed. இது அலோவ் பண்ணாங்க வச்சுங்களேன், உடனடியாக போய் 4Dயில் நின்று, இல்லை டோட்டோவில் வந்து நின்றுட்டு சிஸ்டம் 8, சிஸ்டம் 10 அப்படின்னு வாங்கிடுவாங்க. $280 அப்படி இப்படின்னு போயிடும். ஸோ அது 2-3 தடவை வாங்கினா மொத்த பணமும் காலி ஆகிடும். அதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி லாட்ரி வாங்குறதுக்கு இதை அலோவ் பண்ணலை. அதே நேரம் சிகரெட்டும் வாங்கக்கூடாது, மதுபானமும் வாங்கக்கூடாது, பெட்ரோல் டீசலும் வாங்கக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. ஏன்னா இது அதெல்லாம் வந்து வண்டி வச்சுருக்கவங்களுக்கு ரெகுலராக ஆகும் அது, அதனால் அதை வாங்க வேண்டான்னு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அத்தியாவசிய ப்ரொவிஷன்ஸ், மளிகை சாமானை மாத்திரம் வாங்கணும் நம்ம. அதுக்கு தான் இந்த நல்ல ஸ்கீமை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நல்ல ஸ்கீமை வந்து எல்லோரும் வந்து பயன்படுத்தி அதன் மூலம் நிறையா பயன் பெறணும். அதுதான் நம்மளுடைய விருப்பம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு வீடியோவில். நன்றி, வணக்கம்.